இன்றைக்கு சீமான் என்று சொல்கிறார் என்று சொன்னாலும் அருந்ததியர்கள் வந்தேரிகள் என்ற கருத்தை முதல் முதலாக முன்வைத்தவர் பெங்களூர் குணா என்பவர். 1000 வாக்கிலே விடுதலை சிறுத்தைகள் பெங்களூர் குணாவை அறிஞர் என்று கொண்டாடினார். அந்த அடிப்படையில் இருந்துதான் அந்த காலத்திலே பெரியார் மீதான விமர்சனத்தையும் அவர்கள் முன்வைத்தவில்லை என்று சொன்னால் அருந்ததியர்கள் இந்த மண்ணிலே வஞ்சிக்கப்படுவதற்கான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு. அன்பார்ந்த தோழர்களே, தமிழ்நாட்டிலே வாழ்ந்திருக்கிற அருந்ததிய மக்களாகிய நாம் இரண்டாம் தர குடிமக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற செய்தியை இன்றைக்கு தமிழ் தேசியம் என்கின்ற பேரில் முன்னெடுக்கிற சில கும்பல்கள் முன்வைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பேசு பொருள், அவர்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், அருந்ததியர்கள் இங்கு ஏதோ வாழ்ந்துவிட்டு போகட்டும், ஏதோ மலமல்லியோ அல்லது செருப்பு தைத்தோ பிழைத்து விட்டு போகட்டும், மற்றபடி அவர்கள் ஒரு நியாயமான ஒரு கௌரவமான ஒரு வேலை அந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அவமானத்துக்குரிய ஒரு செயலாகவும் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயலாகவும் அவர்கள் பார்க்கிறார்கள். அந்த அடிப்படையில் இருந்துதான் இன்றைக்கு உள்ஒதுக்கீடுக்கு எதிரான கோரிக்கை என்பது வந்து கொண்டிருக்கிறது. உள்ஒதுக்கீடு கோரிக்கையை இன்றைக்கு எதிர்க்கிற எல்லாரும் ஒரு காலத்தில் முன்வைத்தவர்கள்தான். ஆனால் இன்றைக்கு ஏன் அவர்கள் எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால், அருந்ததியர்கள் அவர்களுக்கு கீழ் சாதியாய் இருப்பதிலிருந்து அவர்கள் தப்பித்து விடுவார்கள் என்கின்ற அந்த நிலையிலிருந்து தான் அவர்கள் இன்றைக்கு அதை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியான சூழலிலே தமிழ்நாட்டில் உள்ள அருந்ததியர்கள் இன்றைக்கு இது அவர்களுக்கான ஒரு வரலாறு என்பது மீட்கப்பட்டிருக்கிறது. வரலாறு மீட்கப்பட்ட ஒரு சூழலிலே இன்றைக்கு அருந்ததியர்கள் வந்தேரிகள் இல்லை என்கின்ற ஒரு கருத்தை இன்று உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிற ஒரு சூழலிலே இன்றைக்கு அருந்ததியர்களை உள்ஒதுக்கீடு என்கின்ற ஒரு செய்தியிலே நம்மை நெருக்குதலுக்குள்ளாக்கி கொண்டிருக்கிற ஒரு பிரிவினர் யார் என்று சொன்னால் சக பட்டியல் சாதிகள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் தான் இன்றைக்கு நம்மை வந்தேரிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது யார் வந்தேரிகள்? நான் இப்படி சொல்வது உங்களுக்கு வினோதமாக இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு வந்தேரிகள் என்று இன்றைக்கு சீமான் என்று சொல்கிறார் என்று சொன்னாலும் அருந்ததியர்கள் வந்தேரிகள் என்ற கருத்தை முதல் முதலாக முன்வைத்தவர் பெங்களூர் குணா என்பவர். அவர் எப்போது முன்வைத்தார்? 94 நடந்த வாழ்வுரிமை மாநாட்டிலே, பாட்டாளி மக்கள் கட்சி நடத்த வாழ்வுரிமை மாநாட்டிலே அந்த கருத்தை முன்வைத்தார். அவர் யாராக இருக்கிறார் என்று சொன்னால் அவர் பறையர் சாதியை சார்ந்தவராக இருக்கிறார். அவர் ஏன் நம்ம அருந்ததியர்களை வந்தேரி என்று சொன்னார் என்று சொன்னால், ஏறக்குறைய அந்த காலத்திலே உள்ஒதுக்கீடு தொடர்பான கோரிக்கைகள் பல்வேறு தரப்பிலே அருந்ததியர்கள் மத்தியிலே முன்வைக்கப்பட்டு கொண்டிருந்தது. இப்போ உள்ஒதுக்கீடு தொடர்பான கோரிக்கைகளை முன்வைக்கப்பட்டிருக்கின்ற சூழலிலே அதை எதிர்கொள்ளும் விதமாக இன்றைக்கு பெங்களூர் குணா போன்றவர்கள் அருந்ததியர்களை வந்தேரிகள் என்று சொன்னார்கள். அவர்களுக்கு இங்கே உள்ஒதுக்கீடு இடஒதுக்கீடு கொடுப்பதே தவறு என்று சொன்னார்கள். அந்த பெங்களூர் குணாவினுடைய கருத்தியலை விடுதலை சிறுத்தைகள் ஏற்றுக்கொண்டார்கள். 2000 வாக்கிலே அவர்கள் வந்து இந்த கருத்து 94 முன்வைக்கப்பட்டது. 2000 வாக்கிலே விடுதலை சிறுத்தைகள் பெங்களூர் குணாவை அறிஞர் என்று கொண்டாடினார்கள். அவருடைய கருத்தியலை இங்கே பரப்ப முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். பொது புலத்திலே இதுவரைக்கும் இங்கே வந்து அருந்ததியர்களுக்கு எதிரான அல்லது தெலுங்கு பேசுகிற பிற மக்களுக்கு எதிரான ஒரு கருத்தியல் என்பது நீண்ட நெடுங்காலமாக இருந்து கொண்டிருக்கிறது என்றாலும் கூட அந்த கருத்தை முதன்முறையாக பொது ஜன ஏற்புக்கு முன் வந்தது என்பது விடுதலை சிறுத்தைகள் முன்வைத்த பிறகுதான். இப்போ அந்த அடிப்படையிலிருந்து தான் அந்த காலத்தில் பெரியார் மீதான விமர்சனத்தையும் அவர்கள் முன்வைத்தார்கள். பெரியார் மீதான விமர்சனத்தை குணா போன்றவர்கள் அவர்கள் வந்தேரிகள் என்று முன்வைத்தார்கள் என்று சொன்னால், திருமாவளவன் அவர் வந்து திருமாவளவன் போன்றவர்கள், திருமாவளவனுடைய தளபதியாக இருக்கிற ரவிக்குமார் போன்றவர்கள் அவர் தலித்துகளுக்கு விரோதி என்கின்ற கருத்தை முன்வைத்தார். அப்போ இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடைய ஒரு செய்திகள். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு வந்து உள்ஒதுக்கீடை இவர்கள் எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள தலித்துகளை திரட்டுறது மட்டுமல்லாமல் இந்தியா முழுக்க உள்ள தலைவர்களை திரட்டி கொண்டிருக்கிறார்கள். அது வந்து இன்றைக்கு வந்து பிரச்சனைக்குள்ள ஒரு செய்தியாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏதோ உள்ஒதுக்கீடு என்பது இன்றைக்கு ஆபத்து இல்லாத ஒரு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகும் அதை ஏற்க மறுத்து கவைக்கு உதவாத வாதங்களை முன்வைத்து அருந்ததியர்களுடைய வஞ்சித்து விட வேண்டும் என்கின்ற உள்நோக்கத்திலே இன்று இவர்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த உள்ஒதுக்கீடை பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டத்திலே நாம் இருக்கிறோம். அதுபோல இதனுடைய நிகழ்வு போக்கிலே உள்ஒதுக்கீடு என்பதை வந்து நாம் கேட்கிற சூழலிலே அதை ஒழிப்பதற்கான, அதை இல்லாமல் செய்வதற்கான செயல் தந்திரங்களில் ஒன்றாக ஆதிதிராவிடர் என்கின்ற பெயரை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். ஆதிதிராவிடர்கள் என்கின்ற பெயரிலே கணக்கெடுக்கப்பட்டிருக்கிற அத்தனை தலித் மக்களும் பறையர்கள்தான் என்கின்ற கோரிக்கை என்ற முழக்கத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள். அந்த உரிமை கோரலை முன்வைக்கிறார்கள். அதன் மூலமாக அருந்ததியர்களோட இடஒதுக்கீட்டு பங்கை அவர்கள் குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உள்ஒதுக்கீடை நாம் பாதுகாக்க வேண்டும். அந்த உள்ஒதுக்கீட்டுக்கு உரிய பலன்களை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால், உரிய அளவிலே நமக்கான பங்கை பெற வேண்டும் என்று சொன்னால், அருந்ததியர்கள் இந்த நம் மண்ணிலே எத்தனை லட்சம் பேர் வாழ்கிறார்கள், எத்தனை சதவீதம் பேர் வாழ்கிறார்கள் என்பது தெளிவுபட தெரிய வேண்டும். அதே போல இன்றைக்கு இந்தியா முழுவதும் நமக்கு எதிரான இந்த கருத்தியலை பரப்பி கொண்டிருக்கிற, வீதிக்கு வீதி அருந்ததியர்களுக்கு எதிரான முழக்கங்களை முன்வைத்து கொண்டிருக்கிற தலைவர்கள் மட்டுமல்ல, தொண்டர்கள் மட்டுமல்ல, அறிவுஜீவிகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அந்த பள்ளர் பறையர் என்கின்ற இரு சாதியினரும் அருந்ததியர்களுக்கு எதிரான கருத்தியலை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதே கருத்தியலை பரப்பிக்கொண்டு அருந்ததியர்கள் வந்தேரிகள் என்ற முழக்கத்தை முன்வைத்து கொண்டு நமக்கு எதிரான அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டு, ஆனால் இதே சாதியினர் தான் வந்து அருந்ததியர்களோட பிரதிநிதிகள் என்று சுதந்திரத்துக்கு முன்பாக இருந்தே இன்று வரைக்கும் அருந்ததியர்களோட பிரதிநிதிகள் என்ற அடிப்படையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இதையெல்லாம் நாம் கேள்வி கேட்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம். இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம். அவர்களை கட்டுப்படுத்துவது என்பது, அருந்ததியர்களுடைய பங்கை பெறுவது என்பது அவர்களை கட்டுப்படுத்துவது என்கின்ற கோணத்தில் மட்டுமல்ல, அருந்ததியர்களை பாதுகாப்பது என்கின்ற கோணத்தில் கூட மிக முக்கியமானது. ஏனென்று சொன்னால், அண்மையில் கிறிஸ்தாஸ் காந்தி ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். தமிழ்நாடு முழுக்க உள்ள ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகள், ஆதிதிராவிடர் பள்ளிகள், உயர்நிலைப் பள்ளிகள், ஆரம்ப பாடசாலைகள் அல்லது உயர்நிலைப் பள்ளிகள், இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 80% பறையர்கள் அடர்ந்து வாழக்கூடிய வடக்கு மாவட்டங்களிலே தான் இருக்கிறது. மேற்கு மாவட்டங்களிலே 1% குறைவான அளவிலே தான் ஆதிதிராவிட பள்ளிகள் இருக்கின்றன. ஆதிதிராவிட பள்ளிகள் என்பவை இன்றைக்கு சுதந்திரத்துக்கு பிந்திய இன்றைக்கு உள்ள மாநில அரசு நிறுவிய பள்ளிகள். இது வந்து மக்கள் பணம், பொதுமக்கள் பணம், அரசின் பணம். இந்த பணத்தை செலவு பண்ணுவதற்கு சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்து அதன் அடிப்படையில் செயல்படுத்துகிறார்கள். இப்போ மேற்கு மாவட்டத்தில் உள்ள பட்டியல் சாதி எம்எல்ஏக்கள் என்கிற பெயரிலே இங்கே இருந்த பள்ளர் பறையர் சாதியை சேர்ந்த எம்எல்ஏக்கள், குறிப்பாக பறையர் சாதி எம்எல்ஏக்கள் இப்போ இங்கே கோரிக்கை வைத்தார்களா என்பது நமக்கு தெரியவில்லை. வடக்கு மாவட்டத்திலே தான் அவ்வளவு பள்ளிகளும் இருக்கிறது என்று சொன்னால், வடக்கு மாவட்டத்தில் உள்ள பறையர் சாதி சார்ந்த எம்எல்ஏக்கள் கோரிக்கை வைத்தார்கள் என்பது மட்டுமல்ல, இங்கே மேற்கு மாவட்டத்தில் உள்ள பறையர் சாதி எம்எல்ஏக்கள் நமக்கான கோரிக்கைகளை முன்வைக்கவில்லை, இங்கே உள்ள எம்பிக்கள் நமக்கான கோரிக்கைகளை முன்வைக்கவில்லை. இவற்றை அங்கே மடைமாற்றம் செய்வதற்கான நோக்கத்திலே வலிந்து இருந்தார்கள் என்பது நமக்கு காண கிடைக்கிறது. ஆக இந்த கொடுமையை இன்னும் அனுமதிக்கக்கூடாது. அருந்ததியர்களுக்கான பிரதிநிதித்துவம் என்பது அரசியல் அரங்கங்களிலே ரொம்ப முக்கியமானது. அதை நாம் கோரி பெற வேண்டிய, அதை வலியுறுத்த வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்திலே இருக்கிறோம். ஆக இந்த மூன்று கோரிக்கைகளை, உள்ஒதுக்கீட்டை பாதுகாப்பது, ஆதிதிராவிடர் நலத்துறை என்கின்ற பெயரிலே இருக்கிறதை பொதுவான பெயரிலே மாற்றுவது, அதே போல அரசியல் அரங்கிலே அருந்ததியர்களுக்குரிய பிரதிநிதித்துவத்தை எல்லா அரசியல் கட்சிகளும் வழங்கியே தீர வேண்டும். அப்படி வழங்காத கட்சிகளை புறக்கணிப்பது என்கின்ற ஒரு அறைகூவலை அருந்ததியர்களுக்கு விடுக்கிறோம். அந்த அடிப்படையிலே இந்த மூன்றாவது கோரிக்கை அமைகிறது. அதே போல ஆதிதிராவிடர் எல்லாம் நாங்கள் தான் என்று உரிமை கோருகிற ஒரு அவலம் இங்கே இருப்பதனால என்ன சாதிவாரி கணக்கெடுப்பு என்பதை மாநில அரசாங்கம் அதை செய்ய வேண்டும். அது ஒரு சர்வேயாக எடுத்தால் கூட அது வந்து ஒரு ஆத்தென்டிக்கான அரசு எடுக்கிற ஒரு சர்வே என்பது ஆத்தென்டிக்காக இருக்கும் என்கிற அடிப்படையில் இது செய்யவில்லை என்று சொன்னால் அருந்ததியர்கள் இந்த மண்ணிலே வஞ்சிக்கப்படுவதற்கான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுவிடும். இப்போ அந்த நிலைகளை நாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இப்போ இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பு வருகிற ஜனவரி 6 ஒரு பெரிய பேரணியை நடத்த இருக்கிறது. இந்த பேரணியிலே நாம் பங்கெடுப்பது என்பது ஒரு வாழ்வாதார பிரச்சனையாக இருக்கிறது. இது பங்கெடுப்பதன் மூலமாக நம்மளுடைய எதிர்காலத்தை நாம் பாதுகாத்து கொள்ள முடியும் என்கின்ற ஒரு நிலையிலே நாம் இருக்கிறோம். இப்போ இந்த வாய்ப்பை தவறவிட்டால் இந்த நாட்டிலே நம்மை வந்து எல்லாரும் கேட்பாரற்ற ஒரு நிலையிலே நாம் இருப்போம். கேள்வி கேட்க நமக்கு ஆளே இருக்காது என்கின்ற நிலைக்கு நாம் போய்விடுவோம். இப்போ இந்த சூழ்நிலையிலே எல்லா சமூகத்தின் எல்லா பிரிவினரும், அருந்ததி சமூகத்தின் எல்லா பிரிவினரும் இதற்கான முன்முயற்சி எடுக்க வேண்டும். முன்முயற்சி எடுத்து இந்த பேரணியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களுடைய மகனாக, அண்ணனாக, தம்பியாக இந்த கோரிக்கையை உங்கள் முன்னால் வைக்கிறேன். இதை நீங்கள் செவிமடுக்க வேண்டும் என்று அறைகூவல் விடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.